நீங்கள் செய்கிற பாவ புண்ணியம் உங்கள் முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியத்தை பொறுத்து தான் உங்களுக்கு தெய்வ அனுகிரகம்ன்றது நிர்ணயிக்கப்படும். அப்போ அந்த தெய்வம் உங்கள் குடும்பத்தை விட்டு ஒதுங்கி நின்றுட்டா நீங்கள் எவ்வளோ பெரிய பூஜை செய்தாலும் அந்த பூஜைக்கான முழு பலனை நீங்கள் பெற முடியாது. அப்போ நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும், அந்த முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியத்திற்கு உண்டான முறையான சாந்தி முறைகள் செய்து அதன் பிறகு குலதெய்வத்தை முறையாக அழைத்து பாதுகாப்பு பண்ணணும். இன்றைக்கி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, முன்னோர்கள் பூஜை, முன்னோர்களுடைய பிரச்சனை சரி பண்ணணும் அப்படின்னா ராமேஸ்வரம் போயிட்டு திலகோமம் பண்ணுறாங்க, காசி கயா போயிட்டு பூஜை பண்ணுறாங்க. சரி, இதெல்லாம் ஒரு வகையில் சரின்னு வச்சுக்கலாம், இல்லைன்னு வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்க. என்னுடைய கருத்து பிரகாரம் நான் அங்கெல்லாம் போக சொல்கிறது கிடையாது. ராமேஸ்வரமோ காசி கையாவோ நான் போக சொல்வது கிடையாது. நான் பரிகாரத்தில் அது சொல்லவே மாட்டேன். நான் நீங்கள் இருக்கிற இடத்துலையே உங்களுடைய பிதுர்சாப குற்றத்தை நீங்கள் சரி பண்ணி உங்கள் குலதெய்வத்தை முறையாக அழைச்சி உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்ய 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 தான் உங்களுடைய கிரக தோஷமானது உங்கள் குடும்பத்தை விட்டு வெளியே போகும். உங்கள் குடும்பத்துக்கு பல நன்மைகள் தரக்கூடிய செயல்களை உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு உருவாக்கி தரும். இதுதான் நான் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறது. அப்போ இந்த பிதுர்சாப குற்றத்தில் எது எது ரொம்ப மோசமான குற்றம்? இந்த ஒரு சில குடும்பங்களில் துர் ஆத்மா அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த எதிர்பாராத மரணம் அடைதல். திடீர்னு ஏதாவது ஒரு வகையில் ஆக்சிடெண்ட்டு, சூசைடு, விபத்துகளால் நடக்கிறது, அதே சமயம் இந்த பாம்பு கடிச்சு இருக்கிறது. இப்போ போன வாரத்தில் வந்து ரெண்டு மூணு பேர் அந்த மாதிரி வந்தாங்க, விஷம் மருந்துதல், இந்த மாதிரி பல சம்பவங்கள் ஒவ்வொரு குடும்பத்தில் நடக்குது. ஏதாவது ஒரு தலைமுறையில் உங்கள் கூட உங்கள் கூட பிறந்தவங்களோ அல்லது உங்கள் தந்தை கூட பிறந்தவங்க அல்லது உங்களுடைய பாட்டனார் கூட பிறந்தவங்க, இந்த மாதிரி வகையில் யாரோ ஒருத்தர் அந்த மாதிரி துர்மரணம் ஆகியிருந்தால் அந்த ஆத்மாக்கள் அவ்வளோ சீக்கிரம் சாந்தி ஆகிறது இல்லை. அதே சமயம் அடைப்பு நட்சத்திரம்னு சொல்கிறக்கூடிய ஒரு சில நட்சத்திரங்களில் ஒரு சிலர் உயிர் நீக்கும் அந்த உடம்புல விட்டு பிரிஞ்சு போகும்போது அந்த ஆத்மாக்களும் முறையாக உடனடியாக சாந்தி ஆவது கிடையாது. இது போன்ற பாதிப்புகள் தான் மிக அதிகமான கஷ்டத்தை தரக்கூடியது. இந்த துர் ஆத்மாக்களும் சாந்தி அடையாத ஆத்மாக்களும் ஒரு குடும்பத்தில் உலாவி கொண்டிருந்தால் அந்த குடும்பத்திற்கு குலதெய்வமானது எந்த ரூபத்திலும் நேரடியாக வந்து பலன் தரவே தராது, தடுத்து நிறுத்திவிடும் இந்த தீய சக்திகள் அந்த தெய்வத்தை. ஹலோ ஹலோ,
ஆ சொல்லுப்பா.
ஆ சொல்லுங்கம்மா, எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் நாமக்கல்ல இருந்து பேசுகிறேன்ப்பா.
யாருக்கு பார்க்கணுங்கம்மா?
எங்கள் பொண்ணுக்கு.
உங்கள் பொண்ணு பேர் பேர் என்னங்க?
விஜயவீணா.
ராசி, நட்சத்திரம், லக்னம்?
விஜயவீணா, கேட்டை நட்சத்திரம், விருச்சக ராசி, மேச லக்னம்.
என்ன கேள்விம்மா?
கல்யாணம் பண்ணி டிவோர்ஸ் ஆயிடுச்சுப்பா.
அவங்க யார் பேச்சையும் கேட்குறாங்களாம்மா?
கேட்க மாட்டேங்கிறாப்புல. அதான் செகண்ட் மேரேஜ் பண்ண.
முதல்ல அதை மொ முதல்ல அதை சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வைங்க.
ஆ.
நல்லதுமா.
என்னடா இது இவர் இப்படி சொல்கிறாருன்னு நீங்கள் நினைக்கலாம். அது அப்படி தான். அந்த லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல சந்திரன் மறைஞ்சாவே அவங்க அவ்வளோ பேர் சொல்கிற யார் சொல்கிறதையும் அவங்க அவ்வளோ சீக்கிரம் கேட்டுக்கிறதில்ல. நல்லதையும் அவங்க கேட்பாங்களே தவிர அதை பயன்படுத்திக்கிறது இல்லை. கேட்கறது இல்லைன்றதை விட அவங்க கேட்குற நல்ல விஷயத்தை அவங்களால பயன்படுத்திக்க முடியறதில்லை. அவங்களுடைய மனது அந்த அளவிற்கு குழப்பமான மனதாக இருக்கும். அதனால் அந்த மனதை ஸ்ட்ராங் பண்ணணும். அதுக்கு அவங்க கூட பக்கபலமாக அவங்களுக்கு தெய்வம் கூட நிற்கணும். அந்த பக்கபலமாக தெய்வம் கூட நின்னாதான் அவங்க செய் அவங்க செய்கிற சரி தப்பு எதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு தன்னை மாற்றிக்குவாங்க. அதன் பிரகாரம் நீங்கள் அவங்களுக்கு எதை செஞ்சாலும் அது நல்லா தான் நடக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொருவருடைய அந்த குடும்பத்தில் அந்த துராத்மாக்கள். சரி, இந்த துராத்மாக்கள் வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்க எப்படி சார் தாத்தன் பாட்டன் முப்பாட்டன் அல்லது கூட பிறந்த அண்ணன் தம்பி பெரியப்பன் சித்தப்பன் போய் அந்த குடும்பத்தை கெடுப்பானா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். உடலிற்கு தான் பந்தமே தவிர ஆன்மாவிற்கு பந்தம் கிடையாது. ஆன்மாக்கள் அப்படின்றது ஒவ்வொரு விதத்திலும் ஒவ்வொரு ரூபத்தில் மாறும். அந்த ஆத்மா பிரவேசம்ன்றது ஒரு வித்தியாசமான ஒரு பிரச்சனை தரக்கூடியது. அதுதான் வந்து ரொம்ப மோசமான பிதுர்சாப குற்றத்தில் பாதிப்பு தரக்கூடியது ஒன்று. இரண்டாவது, செய்வினை பாதிப்பு உங்கள் குடும்பத்தில் ஏதாவது இருந்தால், நீங்கள் இருக்கிற இடத்துலையோ அல்லது உங்களுடைய தொழில் செய்யக்கூடிய இடத்திலோ, நீங்கள் உத்தியோகம் வேறு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த இடத்துல ஏதாவது பிரச்சனை இருக்குது, நீங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற இடத்துலையோ ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு எதிரிகளால் தொழில் ரீதி போட்டி அல்லது குடும்பத்தில் ஏதாவது அக்கம் பக்கத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவு, உறவுக்காரங்கிட்ட ஏதாவது பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யாராவது நீங்கள் கெட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி கோயிலில் போய் ஈடுமுறை போடுறதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய பேர் அது மாதிரி தப்புலாம் பண்ணிடுறாங்க. அது நீங்கள் சரின்னு செஞ்சாலும் சரி, உங்கள் மேலே நியாயம் இருந்து செய்ய செஞ்சாலும் சரி, உங்கள் மேலே தப்பு இருந்து நீங்கள் செஞ்சாலும் சரி, அது பாவத்தின் அடையாளம்தான். ஒருத்தர் கெட்டு போட்டுன்னு சொல்லி இன்னொருத்தர் போய் சாமி கும்பிடக்கூடாது. ஏன்னா உங்கள் குலதெய்வமும் உங்களை விட்டு வெளியே போயிடும். அதனால் இந்த ஈடுமுறை போடுறது, இந்த செய்வன பாதிப்பு, அதாவது இந்த செய்வனைன்றது எப்படி பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இருக்கிற இடத்திலோ அல்லது உங்களுடைய பெயரையோ வைத்து, உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் பெயரை வைத்து நல்ல சக்தி, அதாவது அந்த மாந்திரீகத்தில் மிக சக்தி வாய்ந்த ஒருத்தர்கிட்ட போய் இந்த ஆள் இப்படி எல்லாம் பண்ணுறாங்க, இப்படிலாம் பிரச்சனை, அவங்க இப்படி ஆகணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு வகையில் முறைகளில் செய்வனை செஞ்சு இந்த சுடுகாட்டில் கொண்டு போய் போடுறது, வேறு மாதிரி ஏதாவது முறையில் பண்ணுறது, பல விதத்தில் பண்ணுறாங்க. அது நம்ம இங்கே ரொம்ப டீட்டெயிலாக சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு செய்வன பாதிப்பு இருக்குது, அல்லது நீங்கள் இருக்கிற இடம், நீங்கள் விலைக்கு வாங்கி வந்திருக்கீங்க, புதுசாக வந்திருக்கீங்க, அல்லது வாடகைக்கு போய் ஒரு இடத்துல இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஏதாவது இந்த ஆத்மா பிரவேசமோ, இற இறந்தவங்களுடைய ஆத்மாக்களோ அல்லது வேறு ஏதாவது செய்வன ரீதியான பாதிப்புகளோ உங்களுக்கு அங்கே வந்து இருந்தால் அந்த இடத்திற்குள் தெய்வத்துடைய அனுகிரகம் வராது.
அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய அடிப்படை பாதிப்புகளை சரி செய்யணும். வாஸ்து குற்றமும் இதில் அடங்கும். வாஸ்து அதாவது ரொம்ப முறையான வாஸ்து பிரகாரம் உங்கள் இடம் இல்லை, வாஸ்துல முக்கியமான மேஜர் ஃபால்ட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த நான்கு திக்குகள், ஈசான்யம், அக்னி, வாயு, குபேரமூலை, நிருதி மூலைன்னு சொல்லக்கூடிய அந்த மூலைகள், இந்த நான்கு மூலைகளில் செய்யக்கூடாத செயல் நீங்கள் செஞ்சிட்டிங்கனாலும் அந்த வீட்டுக்குள்ளே சாமி வராது. அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் இருக்கிற இடம் அப்படின்றது மிக முக்கியமான நிலையில் இருக்கணும். உங்களுக்கு வந்து அந்த இடத்துல தெய்வ சக்தி எந்த நேரமும் நிறைந்திருக்கணும். அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஏதாவது பாதிப்பு இருந்தால் அதை முறைப்படி நிவர்த்தி பண்ணிவிட்டு நீங்கள் இருக்கிற இடத்துக்கு நாலு மூலைக்கும் முறையான திக்கு பந்தனங்களை செய்யணும். திக்கு திக்கு ஒவ்வொரு திக்குக்கும் ஒவ்வொரு திக்கு தெய்வங்கள் உண்டு. அந்த திக்கு தெய்வங்கள் அந்த இடத்தில் மிக சக்தியோடு இருந்து உங்களுக்கு மிக நன்மை தரக்கூடிய நிலைமையில் அந்த தெய்வ சக்தியை உருவாக்கி அதனுடன் உங்கள் குலதெய்வத்தை உயிர் சக்தியாக நிறுத்தி உங்களுக்கு நன்மை தரக்கூடிய செயலை செய்யக்கூடிய அளவிற்கு அதற்குண்டான பொருள், அதற்குண்டான சக்கரம், அதற்குண்டான மூலிகைகளை வைத்து நான்கு மூலைக்கும் ஒரு சில திக்கு பந்தனங்களை செய்து அதன் பிறகு நீங்கள் என்ட்ரன்ஸ் பண்ண உங்களுடைய வீட்டுடைய வாசலோ அல்லது நீங்கள் தொழில் செய்யக்கூடிய என்ட்ரன்ஸ் பகுதியிலையோ ஏதாவது ஒரு வகையில் அந்த தெய்வ சக்தி அங்கே இருக்கணும். எந்த விதமான எதிர்ப்பு சக்தி கொண்டவர்கள், எதிரிகளால் வரக்கூடிய பாதிப்புகள் மற்றும் தீய சக்திகள் அந்த வழியில் வரக்கூடாது. அதற்குண்டான முறையான பாதுகாப்பை நீங்கள் வ உங்களுடைய வீட்டு என்ட்ரன்ஸில் செஞ்சு வச்சுக்கணும். அதன் பிறகு உங்கள் குலதெய்வத்தை உங்கள் பூஜை அறையில், எல்லா வீட்லேயும் பூஜை அறை இருக்குது, பூஜை அறையில் தெய்வம் இருக்கா அப்படின்றது தான் இங்கே பெரிய கேள்விக்குறி. இதுவரையிலும் யாருக்கு எது தெரிஞ்சிருந்தாலும் சரி, தெரியலனாலும் சரி, நான் சொல்கிறத முறை முழுசும் புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய பூஜை அறையில் தெய்வம் குடிகொள்ள வேண்டும். அந்த தெய்வத்துடைய சக்தி தரக்கூடிய மிகப்பெரிய அற்புதம் சக்தி கொண்ட நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன குலதெய்வ வசிய பந்தனத்தை முறையாக செய்து வைத்து கொள்ள வேண்டும். அதற்கு உறுதுணையாக சித்தர்கள் சொன்ன எந்திரங்கள், அதற்குண்டான சக்கரங்கள், எந்தெந்த தெய்வத்திற்கு எந்தெந்த சக்தி தர வேண்டுமோ, உங்களுடைய தேவைகள் என்ன, தொழிலா, குடும்பத்தில் முன்னேற்றமா, பொருளாதாரத்தில் வளர்ச்சியா, அல்லது குடும்பத்தில் ஒற்றுமை தேவைக்கா, திருமணம் விஷயமா, எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருந்தாலும் சரி, அது சரியாவதற்குண்டான சக்கரங்கள், அதற்குண்டான மூலிகைகளை வைத்து குலதெய்வ வசிய பந்தனம் பண்ணி யார் யாருக்கு என்னென்ன தேவையோ, அப்பாவுக்கு ஒரு தேவை இருக்கும், மகனுக்கு ஒரு தேவை இருக்கும், மகளுக்கு ஒரு தேவை இருக்கும், அம்மாவுக்கு ஒரு தேவை இருக்கும், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தேவைகள் இருக்கும். அதற்கு உண்டான எந்திர தாயத்துகள் செய்து அவரவர்கள் முறையாக அணிந்து கொள்ள வேண்டும். இதை முறையாக நான் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன் என்கிட்ட வரவங்களுக்கு. இதன் மூலியமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். இது மட்டும் அல்லாமல் ஒவ்வொருவர் வரக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அந்த பிரச்சனைகள் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை பாதிப்புகளை சரி செய்து இத்தனை பாதுகாப்பு பாதுகாப்புகளையும் முறையாக தந்தன் அதன் பிறகு ஒரு சில தெய்வ மந்திரம், உங்களுடைய குலதெய்வ மூல மந்திரம், குலதெய்வத்துடைய மூல மந்திரத்தை உங்களுக்கு முறையாக தந்து அதை தினந்தோறும் நீங்கள் தியானம் செய்து அந்த குலதெய்வத்தை முறையாக தியானம் செய்து உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான பாவங்கள் இருந்தாலும் அதை முறையாக முழுமையாக நீங்களே சரி செய்து உங்கள் குடும்பத்தில் மாபெரும் வெற்றியை தரக்கூடிய வாய்ப்பினை உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு தரக்கூடிய அளவிற்கு அனைத்து விஷயங்களையும் தந்து அந்த குலதெய்வ மூலமந்திர வழிபாடையும் தன் உங்களுக்கு சொல்லி முறையாக கொடுக்குறோம். அதை நீங்கள் முறையாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் உங்களுக்கு எந்த நாளும் கஷ்டம் இருக்காது. விதியை மாற்ற முடியும் முயற்சி செய்தால். ஒவ்வொரு மனிதனுக்கும் இறைவன் தன் தன்னுடன் உங்கள் கூட உங்களுடைய இறைவன் உறுதுணையாக உங்கள் கூட இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்படியாப்பட்ட பிரச்சனையிலும் இருந்து நீங்கள் வெளியே வந்து முன்னேற்றம் அடைய முடியும் என்பதுதான் என்னுடைய ஒரே நம்பிக்கை. அதற்கு தான் என்கிட்ட வரவங்களுக்கு இந்த குலதெய்வ வசிய வழிபாடை முறையாக செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வாய்ப்புள்ளவர்கள் நேரில் வந்து பயன்பெறுங்கள். ஹலோ,
ஹலோ, வணக்கம் சார்.
வணக்கம் சார், சொல்லுங்கள்.
என்னோட பேர் சண்முக சுந்தரம் சார்.
யாருக்கு பார்க்கணுங்க?
எனக்கு தான் சார் பார்க்கணும்.
எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க?
நான் சென்னை அம்பத்தூர்லேருந்து பேசுகிறேன் சார்.
சரிங்க சார். ராசி நட்சத்திர லக்னங்க?
சார் மேச ராசி, அஸ்வினி நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், கும்ப லக்னம் சார்.
மேசராசி லக்னங்க? சிம்ம லக்னம். என்ன கேள்விங்க சாமி?
சார், நான் கிட்டத்தட்ட எவ்வளோ சம்பாதிச்சாலும் ஒரு பணம் கூட நிற்கிறது இல்லை.
ம், சரி
நகையும் கைக்கு வந்தால் கூட என்னை விட்டு விரசி ஆகிட்டே இருக்குது.
சரிங்க.
இன்னைக்கு நிலமையில கூட என் பாக்கெட்டில் பைசா இல்லாத அளவுக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன் சார்.
கஷ்டத்தில் இருக்கீங்க.
ஆமாம்
நல்ல வேகமாக எந்த செயலை செய்து அதன் மூலியமாக வரக்கூடிய வருமானம் தலை நிற்கிறதில்லை.
ஆமாம் சார்.
சரி, என்ன
அன்பளிப்பாக வர்ற பொருள் கூட என்கிட்ட நிற்கிறது இல்லை, என்னை விட்டு போயிருது.
என்ன சாமி
அன்பளிப்பாக கொடுக்குற பொருள் கூட நிற்க மாட்டேங்குது சார். அது கூட.
அன்பளிப்பாக கொடுக்கறது கூட நிற்க மாட்டேறதுன்றீங்க.
ஆமாம் சார்.
சரி சரி, நீங்கள் ஒன்றும் குழப்பிக்க வேண்டாம் சாமி. இப்போ நான் இவ்வளோ நேரம் சொன்னது உங்கள் ஜாதகத்தில் இந்த லக்னம், லக்னத்திற்கு ரெண்டாம் இடம், ஒரு ஜாதகத்தில் லக்னம், லக்னத்துக்கு ரெண்டாம் இடம், நான்காம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம் ரொம்ப முக்கியம்.
சரி சார். சரி.
இதில் நான் சொன்ன அந்த பாவகிரகங்கள் எது இருந்தாலும் அந்த பாதிப்பு உங்களுக்கு இருக்க தான் செய்யும்.
ம் சரி.
அதை நீங்கள் முறையாக சரி பண்ணி குலதெய்வத்தை கொண்டு வந்து முறையாக வழிபாடு கொண்டு வாங்க.
ஆ
நீங்கள் எதிர்பார்க்காத நன்மைலாம் உங்களுக்கு கிடைக்கும். இதே நிகழ்ச்சியில் சாமி நீங்கள் சொன்ன மாதிரி நான் நல்லா இருக்கேன்னு உங்களை சொல்ல வைக்க முடியும்.
ஆ
நீங்கள் முயற்சி செய்யணும். அதற்கு உண்டான அனைத்தும் நாங்கள் செஞ்சு தரோம்.
அதுக்கு நான் என்ன பண்ணணும் சார்?
நேரில் வாங்க, கொஞ்சம் செலவாகும், பயன்படுத்திக்கோங்க.
சரி சரி சரி.
நல்லது.
சரி, இந்த நிகழ்ச்சியில் எவ்வளோ விஷயங்கள் நம்ம சொன்னோம். இதில் வந்து நம்ம மிக முக்கியமாக சொல்கிறது இந்த குலதெய்வ வசி வழிபாடு, குலதெய்வ திக்கு பந்தனம். நீங்கள் இருக்கிற இடத்துக்கு நான்கு மூலைக்கும் முறையாக திக்கு பந்தனம் செய்து வைத்து உங்களுடைய வீட்டிலோ தொழில் செய்யக்கூடிய இடங்களிலோ அனைத்து இடங்களிலும் உங்கள் குலதெய்வம் உங்கள் கூட உறுதுணையாக நிற்கிறதுக்கு உண்டான வழிவகையை நீங்கள் செஞ்சுக்கணும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, கிரகங்களை எந்த மனிதராலும் வெற்றி பெற முடியாது. முதல்ல அந்த விஷயத்தை நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில் எந்த பாதிப்பையும் உங்களால் முழுமையாக வெற்றி அடைய முடியாது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, கிரகங்கள் மனிதனுடைய கட்டுப்பாட்டிற்குள் வராது. நீங்கள் கிரகத்தை கையெடுத்து வணங்கினாலும் கும்பிட்றாங்க அப்படின்னு தான் இருக்குமே தவிர இறங்கி போகலாம் நல்லது பண்ணலான்ற அந்த செயலுக்குள்ளே அந்த கிரகம் வர்றது இல்லை. அப்போ அந்த கிரகத்தை எப்படி சரி பண்ணணும்னா நம்ம கூட தெய்வத்தை கூட வச்சுக்கணும். கிரகத்தை கட்டுப்படுத்துகிற ஒரே ஆள் தெய்வம் மட்டும்தான். தெய்வ சக்திகள் தான், மறைமுகமாக இருக்கக்கூடிய தெய்வ சக்திகள் தான். தெய்வத்தை யாரும் நேரில் பார்த்துருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. நான் உணர்ந்திருக்கிறேன், நான் உணர்ந்ததை உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். அப்போ அந்த தெய்வ சக்தியை தன்னுடன் யார் ஒருவர் முறையாக வைத்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு கிரகத்தினால் வரக்கூடிய பாதிப்பை முன்கூட்டியே காண்பித்து விடும் தெய்வம். அதுதான் தெய்வத்துக்கிட்ட இருக்கிற ரகசியம். பரமாத்மா சகாதேவன் பஞ்சபாண்டவர்களில் சண்டைக்கு சகாதேவன் நேரம் குடிச்சு கொடுத்துட்டார். அந்த நேரத்தில் அந்த அமாவாசை காலத்தில் பூஜை பண்ணிட்டாங்கன்னா கௌரவர்கள் தான் ஜெயிப்பாங்க. அந்த இடத்த மாற்றி ஆகணுன்றதுக்கோசரம் கிருஷ்ண பரமாத்மா கூப்பிட்டதற்காக சூரியனும் சந்திரனும் ஒரு இடத்தில் வந்து நின்றதினால் சூரியனும் சந்திரனும் நேருக்கு நேர், அதாவது ஒன்றாக நிற்கக்கூடிய இடத்தில் ஒன்றாக டிராவல் பண்ணுவாங்க. அந்த அமாவாசைன்ற நாளில் ஒன்றாக டிராவல் பண்ணுற ஒன்றா வந்து நின்றுட்டதுனால அந்த நாள் அமாவாசையாக கருதி அனைத்து பிராமணர்களும் அனைத்து சம்பிரதாயம் செய்யக்கூடியவர்களும் முறையான அந்த திதி அமாவாசை திதி கொடுத்ததுனால இவர்களும் எல்லாரும் பூஜை பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை அங்கே செஞ்சு பலவிதமான குழப்பங்களுக்கு உள்ள உள்படுத்தி, அதாவது கிருஷ்ண பரமாத்மா பண்ணி தான் பாண்டவர்களை ஜெயிக்க வைக்கிறார். இல்லைன்னா சகாதேவன் சொன்ன கரெக்டான அந்த நேரத்தில் அவர்கள் பூஜை பண்ணியிருந்தாங்கன்னா கட்டாயம் பாண்டவர்கள் ஜெயிச்சிருப்பாங்களா அப்படின்றது கேள்விக்குறிதான். அதனால் ஒவ்வொரு கிரகத்தையும் ஒவ்வொரு கிரகத்தையும் வெற்றி அடைய, ஒவ்வொரு கிரகத்தின் மூலியமாக வரக்கூடிய பாதிப்புகளிலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ள உங்களுடன் குலதெய்வம் இருக்க வேண்டும். கிருஷ்ண பரமாத்மா எல்லாத்துக்கிட்டும் இருக்கிறேன்னு தான் சொல்கிறாரு. ஆனால் முதல்ல உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் உங்கள் கூட நிறுத்திக்கோங்க. உங்கள் குலதெய்வம் உங்கள் கூட இருந்தாவே உங்களுடைய வாழ்க்கையில் மாபெரும் வெற்றி கிடைக்கும். சித்தர்கள் சொன்ன அரிய மூலிகைகள் எத்தனையோ மூலிகைகள் இருக்குது. அது திருமண விஷயம், தொழில் விஷயம், பொருளாதார பாதிப்பு மற்றும் எண்ணற்ற பாதிப்புகளுக்கு சித்தர்கள் பல விதமான சக்கர வழிபாடுகள், எந்திரங்கள், அதற்குண்டான மூலிகை, அதற்குண்டான தியானங்கள்லாம் எத்தனையோ முறைகள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம முறையாக பயன்படுத்தினால் நம்மளுடைய வாழ்க்கையில் கட்டாயம் விதி என்பது மாறி வாழ்க்கையில் வளம் கொளிக்கும். குலதெய்வம் என்பதும் வாழ்க்கையின் பொக்கிஷத்தை அள்ளித்தரும். குலதெய்வத்தின் துணை கொண்டு சித்தர்கள் சொன்ன வழிமுறையை முறையாக பயன்படுத்தி அனைவரும் வாழ்க்கையில் பொக்கிஷத்தை பெறுங்கள் என்று இந்த நிகழ்ச்சியில் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.